ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுக தரப்பில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்பக்கூடிய வேட்பாளர்கள் தங்களது விருப்ப மனுவை தாக்கல் செய்யலாம் என ஏற்கனவே அறிவித்திருந்தது. இதற்கு அதாவது கால அவகாசமானது தற்போது நீடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்த விருப்ப மனுவானது வழங்கப்படும் என அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இருபத்தி மூணாம் தேதி வரை மட்டுமே ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட விருப்ப மனுக்கள் பெறப்பட்டதாக கூறப்பட்டிருந்த நிலையில் பல்வேறு தொகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் இன்னும் காலம் அவகாசம் வேண்டும், தங்கள் தேவையான ஆவணங்களுக்கு பூர்த்தி செய்ய நேரம் வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்த நிலையில் தற்பொழுது அதிமுக தரப்பில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் நீடித்து அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறார். இந்த தினங்களில் அதாவது ஏற்கனவே சட்டப்பேரவை தேர்தலுக்கு விருப்ப மனு அளிக்க தவறவிட்டவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பொறுத்தவரை அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என பல்வேறு அதாவது கூட்டங்களையும் கட்சி பலப்படுத்தக்கூடிய பணிகளும் மும்முரமாக நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது விருப்ப மனுக்களையும் அதாவது தங்களது நிர்வாகிகளுக்கு பெற்று பூர்த்தி பூர்த்தி செய்து தர வேண்டும் என அறிவுரையானது வழங்கப்பட்டிருக்கிறது. மற்றும் இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே அதிமுக பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணியானது அமைத்திருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவுக்கு நூற்றி எழுபது இடங்கள் அதாவது போட்டியிடுவார்கள் என தகவல்களானது வெளியாகிருக்கிறது. இந்நிலையில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தே தொகுதியிலிருந்தும் தமிழகத்தில் பத்தாயிரமும் புதுச்சேரியில் ஐந்தாயிரமும் என அதாவது இந்த விருப்ப மனுக்களை தாக்கல் செய்தவர்கள் காசோலையாக சமர்ப்பிக்க வேண்டும் என கழகம் அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை கூடுதலாக நான்கு நாட்கள் அதிமுக கட்சி தலைமை அலுவலகத்தில் அதாவது இந்த விருப்ப மனுவானது விநியோகிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் மோனிஷுடன் செய்தியாளர் சாமுவேல் எபினேசர், Zee Tamil News, Chennai.